இப்போ நீங்கள் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம எஸ்ஓபின்னு ஒன்று வச்சிருவோம். எஸ்ஓபின்னா ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ். அப்படின்னா ஒரு வேலையை நீங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் தான் அது. இப்போ நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க. சேல்ஸ்னா என்ன, ஒரு கஸ்டமர் வராரு, அவருக்கு நான் சொன்ன இந்த நாலு கேட்டகரியில் எந்த கேட்டகரியாக வேணா இருக்கலாம், இல்லைன்னா வேற கேட்டகரியாக கூட இருக்கலாம். அவர்கிட்ட நீங்கள் வந்து எப்படி சேல்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு கஸ்டமர் வராருன்னா ஃபர்ஸ்ட் கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் நமக்கு வேணும். அவரோட ஆதார் கார்டோ இல்லைன்னா ஐடென்டி ப்ரூஃபோ நமக்கு வேணும். ஸோ கஸ்டமரோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அவரோட ரெசிடென்சியல் அட்ரஸ் வேணும். அவரோட ஆதார் கார்டில் வேறு அட்ரஸ் இருக்கும், ஆனால் வந்து அவர் இருக்கிறது வேறு அட்ரஸில் இருந்தாங்க அப்படின்னா இந்த அவர் இருக்கிற அட்ரஸும் வேணும், ஆதார் கார்டு அட்ரஸும் வேணும். அப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர்ஸ் இந்த ரெண்டும் வேணும். அதுக்கப்புறம் அவங்கள யார் ரெஃபர் பண்ணாங்க, எப்படி வந்தாங்கங்கிற டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா அதுவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் கேட்குற மெட்டீரியலுக்கான அட்வான்ஸ் நம்ம வாங்கணும். அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் அவருக்கு மெட்டீரியல் டெலிவரி பண்ணணும். ஸோ இதுதான் எஸ்ஓபி. இப்போ சேல்ஸ் பண்ணுறதுக்கான எஸ்ஓபி அப்படின்னா நீங்கள் சேல்ஸில் இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் டீட்டெயில்ஸ் வேணும், கஸ்டமரோட ஐடி ப்ரூஃப் வேணும், அட்வான்ஸ் அவங்க கொடுத்துருக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் மெட்டீரியல் டெலிவரி பண்ணணும். ஸோ இந்த கஸ்டமர் வந்து சப்போஸ் எனக்கு கிரெடிட்ல கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு, உங்களோட சீனியருக்கு அந்த காலை கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்து அவங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயம், சார் எனக்கு வந்து இதுதான் ரூல்ஸு, என்னால் வந்து அட்வான்ஸ் குறைச்சி வாங்க முடியாது, நான் வேணா என்னோட சேல்ஸ் மேனேஜர்கிட்டயோ இல்லைன்னா என்னோட சீனியர்கிட்டோ நான் வந்து பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாக வந்து நம்ம ஏற்கனவே ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கிரெடிட்ல கொடுக்குறோம். புதுசாக வரவங்க யாருக்குமே கிரெடிட் கிடையாது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து அட்வான்ஸ் இல்லாமல் கொடுக்கக்கூடாது.